ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய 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 சங்கர. பெரிய இடத்து பிள்ளை அப்படிங்கிற ஹெட்டிங்கில் பிள்ளையாரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். மாமா மகிமை திருமால் செய்த கோணங்கி அப்படிங்கிறத தான் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பரபிரம்மமாக இருக்கக்கூடிய பரமசாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சிவனும் இந்த விவகார சக்தியில் ஈடுபடக்கூடிய லோக மாயையை கிரியேட் பண்ணக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய அம்பாளும் இவாளுடைய ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பையனா பிள்ளையார் இருக்கார். என்ன சொல்றார் அப்படின்னா பெரியவா, இந்த விவகார கூத்துல வந்து அந்த சக்தியை கொண்டாடுற பொறுச்சே புருஷ ரூபமா நாராயணனும் ஸ்திரீ ரூபமா பராசக்தியும் இருக்கா. அதாவது ஒரே மாதிரியான காரியத்தையும் ரூபமும் குணமும் இவா ரெண்டு பேரும் பண்றா. ஸோ அதனால மகாவிஷ்ணுவும் பராசக்தியும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறது. அதனால தான் மாமாவனுடைய பெருமை அப்படிங்கிறது தான் ஹெட்டிங்கை கொடுத்துருக்காரு. சரி, பிள்ளையாருக்கு வந்து முருகன் மாதிரி மகாவிஷ்ணுவோட மாமாவோட விவாக சம்பந்தம் இல்லை. ஏன்னா மாமா பொண்களை வள்ளி தேவசேனாவை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார் முருகன். ஸோ மருமானும் மாறார், மாப்பிள்ளையாவும் மாறார் முருகன். ஆனால் பிள்ளையாருக்கு வந்து அந்த மாதிரி சம்பந்தம் கிடையாது. ஆனாலும் நாராயணனுக்கு மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மருமகனா பிள்ளையார் இருக்கார். இப்போ ஒரு தடவை என்ன ஆகுதான், தன்னுடைய சகோதரியையும் தன்னுடைய சகாவா இருக்கக்கூடிய பரமசிவனையும் தன்னுடைய மருமானையும் பார்க்கறதுக்கு நாராயணன் வரார், விஷ்ணு வரார். என்ன பண்றார் அப்படின்னா, இந்த மாதிரி வரும்போச்சு இவர் வந்து சக்கரம் அதெல்லாம் வச்சுட்டு விளையாட்டு காமிச்சுட்டு இருக்கார் பிள்ளையாருக்கு. இப்படி பிள்ளையாருக்கு விளையாட்டு காமிச்சுட்டு இருக்கிற போச்சு மருமானுக்கு விளையாட்டு காமிச்சுட்டு இருக்கார். இந்த சக்கரத்தெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு ரொம்ப பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சு போய் என்ன பண்ணிடுறது, லபக்குன்னு வாயில போட்டு நுடுத்து. அந்த சக்கரத்தை எடுத்து வாயில போட்டு நுடுத்து. என்ன பண்ணாலும் எடுக்கவே மாட்டேன்னு கொடுத்து. வாயிலேருந்து துப்புன்னா துப்பவே இல்லை. குழந்தைலாம் எடுத்து வாயில போட்டு துப்புனா துப்ப மாட்டேங்கிறது. சாமதான பேத தண்டம் என்ன எல்லாத்தையும் யூஸ் பண்றார் மகாவிஷ்ணு. ஒன்றுத்துக்கும் அடிபணியவே இல்லை இந்த பிள்ளையார். சரி, என்னடா பண்றது, இப்படி மாட்டின்னு கொடுத்து சக்கரம் இல்லாம தன்னுடைய ஆயுதம் இல்லாம விஷ்ணு இருக்க முடியாதே, ஏன் நாராயணன் யோசனை பண்றாரு. சரி, குழந்தை தானே, இதுக்கு ஏதாவது குறும்பு செஞ்சு ஒரு கோணங்கித்தனமா ஏதாவது பண்ணினோம்னா, ஃபன் பண்ணினோம்னா இந்த குழந்தை வந்து சிரிச்சு ஏதாவது ஆயிடும், சம்திங் will happen அப்படின்னு இவர் என்ன பண்றார், கைகளால் நம்மளுடைய காதை, அவருடைய காதை அப்படி பிடிச்சிண்டு அப்படி தோப்பு கரணம் போடுற மாதிரி ஒரு கோணங்கித்தனம் பண்றார். அப்படி இப்படி ஆட்டி ஆட்டின்னு ஒரு குதிச்சு குதிச்சுட்டு அப்படி 1 2 3 4 அப்படி போட்டுட்டே இருக்கார். இந்த கோணங்கித்தனத்தை பார்த்துட்டு, ஏன்னா தன்னுடைய மாமா இந்த மாதிரிலாம் பண்ணினதே கிடையாது இல்லையா, இதை பார்த்துட்டு பிள்ளையாருக்கு ஒரே சிரிப்பு, அப்படியே கக்க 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 கக்கன்னு சிரிப்பு. அந்த சிரிக்கிற சிரிப்புல என்ன ஆயிடுறது, அந்த சக்கரம் வெளியில வந்துடுறது. ஸோ பிள்ளையார், அதாவது பரமசிவனுக்கு வந்து விரதமாக இருந்து அவரை பிரீத்தி பண்ணணும். மகாவிஷ்ணுவை பார்த்தேன்னா அங்க பிரதர்ஷனம் அப்படி இப்படின்னு பண்ணணும். முருகனை பார்த்தோன்னா வேல் அழகு குத்திக்கணும், இந்த காவடி எடுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். ஆனால் பிள்ளையாரை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா அப்படி கைகளால் அப்படி காதை அப்படி பிடிச்சுண்டு அப்படி தோப்பு கரணம் போட்டால் போகிறோம், அவருக்கு பிரீத்தி ஆகிடும். இந்த தோப்பு கரணத்தை வந்து ஆரம்பித்து வச்சது மனுஷால் கிடையாது, சாக்ஷாத் மகாவிஷ்ணு தான். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா தோர்பிகி கர்ணம் அப்படின்னு பேர். தோர்பிகி அப்படின்னா கைகளால், கர்ணம் அப்படின்னா காது. ஸோ கரணம் கிடையாது, குட்டி கரணம் அந்த ர கிடையாது, கர்ணம். தோர்பிகி கர்ணம் அப்படின்னு வருது. ஸோ யாரோ மனிதன் ஸ்டார்ட் பண்ணின தோப்பு கர்ணம் கிடையாது, சாக்ஷாத் மகாவிஷ்ணுவே மாமாவே மருமகனை கோணங்கி பண்ணி பிரீத்தி பண்ணினதுனால பிள்ளையாருக்கு எல்லாமே ரொம்ப விக்னத்தை போக்கக்கூடிய பிள்ளையாருக்கு எல்லாமே ஈஸி தான். பிரசாதம்னு பார்த்தோம்னா அவலையும் கொழக்கட்டையும் வச்சாலே போதும், அவல் வச்சாலே போதும் அவருக்கு பொறி, அவல் பொறி இல்லையா? ஸோ இது ரெண்டும் சந்தோஷம் ஆயிடுவார். அப்புறம் இந்த மாதிரி தோப்பு கரணம் போட்டால கர்ணம், தோப்பிகி தோர்பிகி கர்ணம் போட்டாலே அவர் சந்தோஷமாயிடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த முதல் ஸ்லோகம் படித்தோம். அந்த ஸ்ரீன்னு ஆரம்பிக்கிறது மாமாவை மட்டும் இல்லை மாமியையும் சந்தோஷப்படுத்துகிறார் பிள்ளையார் அப்படின்ற ஒரு ஸ்லோகம் அதை ஆரம்பித்தோம். இன்னைக்கு முடிக்கிறதையும் அந்த ஸ்லோகத்தோடையும் முடிச்சிருவோம். ஸ்ரீகாந்தோ மாதுலோ எஸ்ய ஜனனி சர்வமங்களா ஜனகஹ சங்கரோ தேவஹ தம் வந்தே குஞ்சரானனம் அப்படின்னு எல்லாருக்கும் பிரியமாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை நம்ம வணங்கினோம்னாலே எல்லா விக்னங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம போக்கிக் கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.